வணக்கம். எழுபத்தி ஓராம் நாள் Bigg Boss season நைனில் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அந்த சம்பவத்தை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். என்ன மாதிரியான ஒரு சம்பவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, கமுதினும் பார்வதிக்கு இடைப்பட்ட ஒரு கிளாஸ் ஒன்று ஓடிச்சுல, அதாவது அந்த டாஸ்க் முடிஞ்ச உடனே, தலை டாஸ்க் முடிஞ்ச உடனே வந்து பார்த்தீங்கன்னா கமுதின் சப்போர்ட் பண்ணலைன்னொடனே ரெண்டு பேரும் மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு என்கிட்ட பேசாத நீன்னு சொல்லிட்டு போயிட்டான்ல. அதுக்கப்புறம் கம் கமுதினே வழக்கம் போல் என்ன பண்ணுவாங்க, காக்ரோச் தேரி துரத்தி விட்டா மறுபடியும் போய் வந்து க என்ன பண்ணுவோம், கரப்பான்பூச்சி நம்ம காலையை சுற்றிட்டு இருக்கோம். அந்த மாதிரி வந்து நம்முடைய கமுதின் போயிட்டு வந்து காம போய் திரும்பி போய் பேசினா, டே இல்லடி சொல்கிறது முதல்ல புரிஞ்சுக்கிடி அப்படின்னு க பார்வதி சொல்கிறா, இது மாதிரி நீ என்னைக்கு எனக்காக நின்றுருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறான். லாஜிக்கலி அது ஒரு பாயிண்டாக வந்து பேசுகிறாங்க. இல்லை நீ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோர்ட்டு கேஸ் நீ என்ன பண்ண அப்படின்னு, கோர்ட்டு மேட்ரை வந்து இன்றைக்கி தான் பார்வதிக்கு தோணி இருக்குது, இன்றைக்கி கேட்டுருவோம் அப்படின்னு சண்டை போயிட்டுருக்கோம்ல, அப்போ ஏதோ ஒரு பாயிண்ட். இதுதான் அந்த படத்தில் வர மாதிரி நான் நிறைய வாட்டி கேள்வி ஒரு லவ் லவ் பண்ணுறவங்களுக்கு அது தெரியும். எப்போ நான் என்ன பண்ணுவாங்கன்னா, பொண்ணுங்க இல்லை லவ் பண்ணுறவங்களா இருக்கட்டும், இல்லை பொண்ணுங்க சம்மந்தப்பட்ட ரிலேஷன்ஷிப்பில் இருக்க யாராக இருந்தாலுமே ஒரு விஷயம் வந்துடும். எப்பயுமே சண்டை நடக்கும்போது அதை விட்டுருவாங்க, அதே பெருந்தன்மையாக விட்டுற மாதிரி விட்டுட்டு அதுக்கு பிறகு என்ன பண்ணுவாங்க, என்னைக்காவது ஒரு நாள் நடந்திருக்கும் ஒரு மேட்ரு, அதை வந்து தோண்டி எடுத்துகிட்டு வந்து சம்மந்தம் இல்லாமல் புதுசாக வந்திருக்க சண்டையில் போய் வந்து லிங்க் பண்ணி பேசுவாங்க. அப்போ தான் கோர்ட்டு இதில் இருக்குல்ல, கோர்ட்டு கேஸை பண்ணி என்ன பண்ண, எதுக்கு வந்து நீ சரியாக வாதாடல, ஏய் அவள் தான் சொல்கிறான் கமருதீன், எனக்கு சத்தியமாக வாதாட தெரியாது, எனக்கு போய் சண்டை போட சொல்கிறியா யார்ட்டையாவது, நான் போய் சண்டை போட்டுருவேன், ஆனால் எனக்கு வந்து இந்த பாயிண்ட் பை பாயிண்டில் வச்சு தான் வாதாட முடியாது, நீ சொல்கிற மாதிரிலாம் எனக்கு பாயிண்ட் பை பாயிண்டாலாம் பேசணும்னு தெரியாது, அதனால தான் நான் பேசலை. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவள் வந்து ஃப்ரெண்டாக தானே இருக்காங்க, ஒரு ஃப்ரெண்டுக்கிட்ட போய் நம்ம வந்து ஒரு லிமிட்டுக்கு மேலே எப்படி போய் பேசுறது அப்படிங்கிற ஒரு தாட் ப்ராசஸும் ஓடிட்டு இருந்தது அப்படிங்கிற மாதிரி வந்து கமருதீன் சொல்கிறான். சரி நீ பண்ணு, அப்போ அப்போ வந்து நம்ம ரெண்டு பேரும் வந்து கோர்ட் கேஸ் நடந்துட்டு இருக்கும்போது அவள் வந்து உங்கள்கிட்ட நல்லா பேசிட்டு இருந்தாளா, அதுக்கு முன்னாடி தானே பேசிட்டு இருந்தா, இப்போ மட்டும் இதுக்கு வந்து அப்போ போய் என்ன எதுக்கு சப்போர்ட் பண்ண, நம்ம ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கும்போது அவள் பேசாமல் இருந்தா அது அப்போ வந்து கொஞ்சம் விரோதம் சம்மந்தப்பட்ட கான்செப்ட் மாதிரி தான் இருந்தா, அப்போ எதுக்கு நீ சப்போர்ட் பண்ண அப்படின்னு வந்து பார்வதி கேட்கும்போது, இல்லடி அவள் ஆல்ரெடி ஃப்ரெண்டு இல்லை, ஒரு லிமிட்டுக்கு மேலே நம்ம போய் எப்படி வந்து பேசுறது அப்படிங்கிற மாதிரி வந்து பூசி மொழிட்டு கிடந்தா அப்புறம் கொஞ்சம் சமாதானமாக வண்டி ஓட்டிட்டு இருக்காங்கன்னு வைங்களேன். அதுக்கு முன்னாடியே வந்து சாண்ட்ராட்ட பேசும்போது சாண்ட்ராட்ட போயிட்டு இதே மேட்டரை பற்றி பேசும்போது சொல்லிட்டா பார்வதி பேசாமல் போயிட்டா, நடுவுலேயே நான் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சி காட்டிட்டு போயிட்டா. அப்போ தான் சொல்கிறேன், இல்லடி அது வந்து உள்ளுக்குள்ளே முப்பது மொத்தமாக எடுத்தாலும் உனக்கு முப்பது பால் தான் வரும், இருபத்தொம்பது பால் உனக்கு முப்பது பால் தான் வரும், இந்த பக்கெட்டு வினோத்துக்கிட்ட முப்பத்தி ரெண்டு, ரெண்டு பால் டிஃப்ரென்ஸ் இருக்குது, அப்புறம் எப்படி நீ ஜெயிப்ப, ஜெயிக்க மாட்டே அப்படிங்கும்போது கூட ஒரு பால் இருந்தால் என்ன இல்லாட்டி என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து சாண்ட்ரா சொல்லிட்டு இருந்தாங்க. அதையும் காலில் வாங்காமல் பார்வதி சுற்றிட்டு இருந்தா. கமுதின் டென்ஷன் ஆகிட்டான். இந்த மாதிரிலாம் மூஞ்சி காட்டிருந்தா நம்ம என்னக்கா பண்ணுறது, ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை அப்படின்னு. அப்புறம் அமித்துக்கிட்ட உட்காந்து வந்து கமுதின் பேசிகிட்டு இருந்தான் இந்த விஷயத்தை பற்றி. பார்வதி கோச்சிக்கிட்டாங்க, அது என்ன பண்ணுறதுன்னு தெரில, அவ பாட்டு நான் பேசிகிட்டு இருக்கேன், சொல்கிறேன் இது மாதிரி வினோத்துக்கு சப்போர்ட் பண்ண அப்படின்னு. வினோத் ஆல்ரெடி முதலே சொல்லிட்டான், டாஸ்க் ஆரம்பிக்கும் போது என்னை கூப்பிட்டான், அப்போ நான் எப்படி வந்து அது இல்லைன்னு சொல்ல முடியும், அவனுக்கு சப்போர்ட் பண்ணி தான் நான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறான். இல்லை அதுக்கு வந்து அமித் சொல்கிறான், அமித் வந்து பார்வதிக்கு முட்டுறாரு, பயங்கரமாக முட்டு கொடுக்குறாப்புல. இல்லைப்பா அது மாதிரி லவ் சம்மந்தப்பட்ட டாபிக் இருக்கும்போது எத்தனை பேர் இருந்தாலும் நம்ம அவங்களுக்காக தான் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு கேனத்தனமாக ஒரு விஷயத்தை வந்து நம்ம அமீர் சொ அமித் வந்து சொல்கிறாப்ப என்ன கான்செப்டே புரியல. எப்படிங்க போய் சப்போர்ட் பண்ணுவாங்க? கேமில் கேமுக்கு தான் சப்போர்ட் பண்ண முடியும். அதில் வந்து ஃபேவரட்டிசம் பார்க்குறேன்னா அப்போ எதுக்கு நீ கேம் விளையாட வந்திருக்கிற? அது ஆப்போசிட்டில் ஃப்ரெண்டாக இருக்கட்டும், லவ்வராக இருக்கட்டும், யாராகவே இருந்தாலும் கேமு கேமு தான். தோ அதில் தோக்குறோமோ ஜெயிக்கிறோமோ அந்த முடிஞ்ச பிறகு தான் பேசவே ஆரம்பிக்கணும். இவர் என்னென்னா வந்து அதையும் தாண்டி நம்ம போய் ஹெல்ப் பண்ணியிருக்கணும் அப்படி இப்படின்னு உருட்டிட்டு இருக்காரு. அப்படி பண்ணி தான் போன வாட்டி வந்து இந்த டாஸ்க் இருக்குது தெரியுமா, எது அந்த தலை டாஸ்கில் வந்து இவங்க எல்லாரையும் சண்டை போட்டிருக்கும்போது கேள்வி கேட்காம விட்டு தான் அமித் வந்து ஓட்டு வாங்கிட்டு உட்காந்துருக்காரு. அதே மாதிரி தான் இவனும் வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பில் மாட்டிட்டு முழிக்கணுமாக தெரியல. அப்போ சொல்லிட்டான், நான் வந்து போய் இதெல்லாம் ரொம்ப டீப்பாலாம் உட்காந்து பார்த்துட்டு இருக்க போகல, இப்போதைக்கு நமக்கு தேவையான விஷயம் டைட்டில் தான், டைட்டில் நோக்கி என்ன ஓடணுமோ அதை தான் நான் ஓடுவேன் அப்படின்னு சொல்லி வந்து இவன் சொல்லிட்டு இருந்தான் கமருதீன். அதுக்கப்புறம் தான் போய் பார்வதிட்டு போய் இதை டிஸ்கஸ் பண்ணுது. பார்வதிக்கு என்னென்னா எல்லா இடமும் நின்றுச்சான் பார்வதி, என்ன பிரச்சனை வந்தாலும் கமருதீனுக்காக நின்னாங்க. இப்போ இது கோர்ட்டு கேஸே இருக்கட்டுமே, அந்த கேஸில் வந்து பார்வதி தன்னோட நியாயத்தை பேசிட்டு இருந்தாங்களா, கமருதீன் அண்டு பார்வதியோட நியாயத்தை பேசிட்டு இருந்தாங்களா? போன வாட்டி அந்த டாஸ்கில் நம்ம ரெண்டு பேரும் கொஞ்ச நாளைக்கு பேசாமல் இருக்கலாம், பேசாமல் இருந்தால் சால்வ் ஆயிரும் அப்படின்னு சொன்னோன்னே, இல்லைடா நான் பேசி தான்டா ஆகணும், ஏன்னா வேறு யாரும் பார்வதிட்டு பேச மாட்டாங்கன்னு இவன் பேசி தான் ஆகணும்னு சொல்லி அடம் பிடிச்சிட்டு வீட்டு வேலை செய்யணும்னு சொன்னோன்னே அந்த பையன் தான் நைட்டு முழுக்க உட்காந்து கூட்டுறான், நைட்டு முழுக்க உட்காந்து பேசுகிறான், அது இந்த வீட்டு வேலையை அவன் செய்கிறான், நீ உட்காந்து வேடிக்கை தான் பார்க்குற. இன்றைக்கி கூட இந்த டாஸ்க் பண்ணும்போது ஹெல்ப்புக்கு கமருதீன் வந்து வரேன்னு சொல்லிட்டான். அப்போ என்ன பண்ணுவா, நீ ஒரு ரெண்டு நாள் டாஸ்க் பண்ணுவ, மூணாவது நாள் முடியலைன்னா கமருதீன் இழுத்து விட்டுருவா, அவன் உட்காந்து உனக்காக வேலை செஞ்சுட்டு இருப்பான். அடிமையாக அந்த பையன். அவனுக்கு கோவம் வந்துச்சுன்னா ஒரு விஷயம் என்னென்னா, சாது மிரண்டால் காடு கொள்ளாதம்பாங்க. ஓ, அது ஒரு பழமொழி மாதிரி. கமருதீன் வந்து பார்த்தீங்கன்னா பொண்ணுங்களுக்காக விட்டு கொடுப்பான், பிடிச்சவங்களுக்காக விட்டு கொடுக்குறது அது ஒரு பக்கத்துக்கு இருக்கட்டும். அவன் வந்து இந்த ஸ்பிளிட் பண்ணுறது அது இதுன்னு ஏதோ பண்ணிட்டு இருக்கான். பட் ஆனால் ஒரு லிமிட்டுக்கு மேலே பார்வதியை வந்து அவனை ஓவராக கிராண்டடாக எடுத்துக்கிட்டு இருந்தாங்கன்னா அந்த பையன் வந்து ஆப்போசிட்டான இடத்துக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கா பார்வதியோட கேமு மொத்தமாக ஸ்பாயில் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. பார்வதி வேலை செய்கிறதுக்கு சங்கடப்பட்டுக்கிட்டு இருக்கிறது யூஸே கிடையாது. அதே மாதிரி தோல்வியை ஏற்றுக்கொள்கிற மனப்பான்மையே கிடையாது. ஒன்று ஒன்றால் ஜெயிக்க முடியாத டாஸ்க்கு, இந்த மனநிலைக்குள்ளே இருக்கிற யாருனாலையும் ஜெயிக்கவே முடியாது. ஜெயிக்கணும்னா பொறுமை அவசியம், புரிதல் அவசியம். இது ரெண்டுமே இல்லாமல் பார்வதி வந்து கமருதீன்ட்டு பேசிகிட்டு இருக்குது. கமருதீனுக்கு இன்னும் கூட பார்வதியை பற்றி நெகட்டிவான ஒரு மைண்ட் செட் தான் உள்ளுக்குள்ளே வரும். இப்போதைக்கு பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே நம்ம பேசுறதுக்கு ஒரு ஆள் இருக்காங்கன்னு சொல்லி வந்து சமாதானப்படுத்தலாமே தவிர இதை தாண்டி பெரிய இடத்துக்கு போக முடியாமல் தடுத்துரும் அப்படிங்கிறது என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. உங்களோட இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட் எழுதுங்க. அப்புறம் மறுபடியும் உட்காந்து இதில் உட்காந்து மற்ற விஷயங்களை வந்து பேசிக்கலாம். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ் மக்கள்.